அட வாங்க வாங்க, நானே உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. அப்படியா சங்கதி, உன்னை நானும் பார்க்கணும்னு இருந்தேன், அதான் வந்தேன். புது மருமக எப்படி இருக்கா? அதை பத்தி கேட்காதீங்க. ஏன் என்னாச்சு? ஏதோ மகன் காதலிச்சிட்டானேன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சா அந்த பொண்ணு என்னன்னா? ஏன் என்ன பண்ற? பொண்ணுன்னா காதுல கம்மல் போடணும், அவ என்னன்னா காதுக்குள்ள எதையும் மாட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? பைத்தியம் நினைக்க மாட்டாங்களா? கையில வளையல போடாம தலைக்கு போடுற சடபேண்ட மாட்டிக்கிட்டு போறா வெளியே. பக்கத்து வீட்டு சாவித்திரி இதெல்லாம் பார்த்தானா என்ன நினைப்பா? இத்தனைக்கும் மத்தியில தாலிய போடாம இருக்கா, கேட்டா ஃபேஷனாமா. எந்த ஃபேஷனு? அதான் ஸ்டைலாமா. ஓ அப்படியா சங்கதி? நீ ரொம்ப பாவம்மா. அது சரி, நான் கூட பரவாயில்ல, என் பையன் அவகிட்ட மாட்டிட்டு ரொம்ப படாத பாடுபடுறான். எப்படி சொல்லுற? அவ ஒரு பார்வை பார்த்தா போதும் அப்படியே மயங்கிடுறான். அவ பேச்சையே கேக்குறான், என் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறான். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் அப்படித்தான். நீ உன் புருஷனை வளைச்சு போடலையா, அது மாதிரி தான் உன் மருமக. அது சரி, இப்போ உன் மருமக வீட்டுல இருக்காளா? பியூட்டி பார்லர் கேக்குதாமா, முகத்தை அழகுபடுத்த. அதனால பியூட்டி பார்லர் போயிருக்கா. அதெல்லாம் அழகுபடுத்தினாதானே உன் மருமகளை பார்க்க முடியும். போகட்டும் போகட்டும். என் மகன் சம்பாதிக்கிற பாதி காசு பியூட்டி பார்லர்லயே போயிடும் போல. அந்த அளவுக்கா மேக்கப் போடுறா உன் மருமக? வீட்டுக்கு கூட அந்த அளவுக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டோம். அவ மூஞ்சில அவ்வளோ பெயிண்ட் பூசிட்டு வரா. உன் நிலைமை ரொம்ப இக்கட்டால இருக்குது. அப்ப இப்ப என் பையன்கிட்ட இங்கிலீஷ்ல தஸ்ஸு புஸ்ஸுங்கிறா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வீட்டுல சமையலே பண்ண மாட்டேங்கிறா. அப்ப நீ தான் எல்லாம் பண்றியா? ஆமா, வந்த முத நாள் நான் சமைக்கிறேன்னு உள்ள போனேன். எதையோ சமைச்சு கொண்டு வந்தா. வாசம் கூட நல்லா தான் இருந்துச்சு. அது ஏதோ நூல் நூலா மண்புழு மாதிரி இருந்துச்சு. இது என்னன்னு கேட்டா நூடுல்ஸ்னா. அதை சாப்பிட்டா நல்லாவே இல்ல, வேற எதுவும் சமைக்க தெரியாதான்னு கேட்டா அத்தை எனக்கு இது மட்டும் தான் சமைக்க தெரியும் அப்படிங்கிறா. இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு நானே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். வேற என்ன வேலை செய்வா? எங்க போகணும்னு லேப்டாப்பை பார்க்கவே சரியா இருக்குது நேரம். அவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. அப்பப்ப வீடு கூட்டுவா, நினைச்சா பாத்திரம் தேய்ப்பா, அளவுதான். துணியெல்லாம் துவைக்க மாட்டாளா? அதுக்கு ஏதோ வாஷிங் மிஷினாமே அதை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது நல்லா உழைக்குதுப்பா. அதுலதான் இப்ப நானே துணியை போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்கேன். ஓ மருமக வரவும் இதெல்லாம் வந்துருச்சா? எங்க வந்துச்சு? அவ வரவும் என் பையன்கிட்ட இருந்து தன்னால வாங்கிக்கிட்டா. பார்த்து சூதானமா இரு, உன் பையனை கூட்டிட்டு போயிட போறா. சூதானமா தான் இருக்கேன். சரி நீ போய் வேலையை பாரு, அவங்க வந்துருவாங்க. அவங்களுக்கு புதுசா சோறாக்கி போடணும் சுட சுட. அப்பனா தான் மருமகளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீ ஒரு வேலைக்காரி ஆயிடாத. வேலைக்காரியாலாம் இல்ல, எப்போதும் போலதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.